ஒன்னாத்தி பார்ட்டியாக்கி என்னையும் ஜோலியை முடிச்சு விட்டுறணும் தான் நீங்களும் 10-12 வருஷமா ஆசைப்படுறீங்க. நானும் சிக்காம ஓடிட்டுறேன். நான் என்ன இங்க இருக்க ஐயா கருணாநிதி அம்மையார் ஜெயலலிதா இவங்களை பார்த்து அரசியல் செய்ய வந்த பையன் நினைச்சிருக்கீங்களா? அப்படி ஆள் நினைச்சிருக்கீங்களா? உலக நாடுகள்லாம் எதிர்த்த போதும் ஒரு ஆளா இந்த சண்டை செஞ்ச தலைவனின் பிள்ளை நாங்க. விடுங்க, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்லை. கூட்டணி வச்சு 10 சீட்டு வென்றுட்டேன். வென்று போய் என்ன பண்ணுவேன்? இதை வென்று போய் எங்க முன்னோர்கள் என்ன செஞ்சுட்டாங்க? ஏதாவது பேசுவாங்க, அவை குறிப்புல இருந்து நீக்குங்கம்பாங்க. அதுக்கு வெளியில இருந்து பேசிடலாம். மக்கள் மன்றத்துல பேசவே மகத்தான செய்திகள் கோடி இருக்கு. அங்க போய் என்ன போய் சாணியை தட்டலாம் வேணா.
இந்திய தேசத்தை ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசியம் பேசுறது ஒரு நான்சென்ஸான அரசியல் சொல்லி திருமாவளவன் பேசுறாரு. அது தமிழ்நாடு கேட்கலாமே தவிர தமிழ் தேசிய வந்து இந்திய தேசத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து தமிழ் தேசிய கேட்கறது
அது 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 வந்து எங்களுடைய அண்ணனுடைய கருத்து.
முட்டாள்தனமான அரசியல் அப்படின்னு.
பரவாயில்ல, அது எங்க அண்ணனுடைய கருத்து. அந்த கருத்தை நான் மதிக்கிறேன். ஆனா அதை ஏற்கல. விட்டுருங்க, வேற ஏதாவது பேசு.
சார், தொடர்ச்சியா
நான் பேசுற அரசியல் இருக்குல்ல, நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்க அரசியல் 2006, 2004, 5 காலகட்டங்கள்ல இதையெல்லாம் எனக்கு கற்பித்த பேராசான் யாரு? யாரு? இப்ப கைகட்டி இருக்கல, இதே மாதிரி எங்க அண்ணன் அங்கே பேசிட்டு இருக்கும்போது முன்னாடி உட்கார்ந்து இருந்த பையன் தான் நான். புரியுதா? அதனால அதை விட்டுறணும், அதை விட்டுறணும். அந்த இடத்துக்கு போகக்கூடாது. எனக்கு வந்து நான் எதிரியை கருவுல இருக்கும்போதே குறிச்சிட்டேன், இவனை தான் நான் ஒழிக்கணும்ட்டு. அப்புறம் இது உங்க அண்ணன் இப்படி பேசுறாரு, அவர் பேசுறாரு, அது எங்க அண்ணன் கருத்து. சரி, அவ்வளவுதான், விட்டு போயிடணும். வேற ஏதாவது கேளுங்க.
சார், இவ்வளோ இத்தனை ஆண்டு கால போராட்டம், தொடர்ச்சியா அதிகாரத்தை ஏற்று இவ்வளோ அடக்குமுறை, தொடர்ச்சியான தேர்தல் முறை, இந்த தேர்தல் முறையில ஒரு சலிப்பு தட்டவே இல்லை, தொடர்ச்சியா அப்படி பெருசாகிட்டே இருக்கு.
அது சலிப்பு. இப்படி வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வாரோடி பாரதி எங்க பாட்டன். எங்க தலைவர் எங்களுக்கு கற்பிச்சது, சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒண்ணும் செய்யாது. உயர்ந்த லட்சியமும் நோக்கமும் கொண்ட ஒருத்தனை வந்து இந்த தற்காலிக தோல்விகளோ இதெல்லாம் அடக்குமுறையோ ஒடுக்குமுறையோ சிறையோ வழக்கோ அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, ஒண்ணும் செய்யாது. நாங்க வந்து நாங்க செய்யறதெல்லாம் அது என்ன, இப்ப என் மொழிக்காக வந்து உடம்புல நெருப்ப கொட்டி வெந்து செத்தவன், காவிரி நதிநீருக்காக என் தம்பி விக்னேஷ் செத்தான், 7 பேர் 3 அண்ணங்க விடுதலைக்காக என் தங்கச்சி செங்கொடி செத்தா, ஈழ படுகொலையை தடுக்க என் தம்பி முத்துக்குமார் செத்தான். என் தலைவனே சொன்னது, நாம வந்து களத்துல போராடுறோம், எதிரியோட சண்டை செய்யறோம், ஒரு தோட்டா நெஞ்சில பட்டா இறந்துடும், உடனே மரணம் நிகழ்ந்து. ஒருவேளை எதிரி கையில சிக்கிட்டா நெஞ்சில விஷக்குப்பி கடிச்சா அடுத்த நொடியில மரணம் நிகழ்ந்துடும். ஆனா அதை விட பெரிய வீரம் வந்து உடம்புல எண்ணெய் வெறி எண்ணெயை கொட்டிக்கிட்டு நெருப்ப பத்த வச்சு சிறுக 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 வெந்து வெந்து உயிரை கொடுக்கறது இருக்குல்ல, அதான் ஆகப்பெரிய வீரம். அந்த வீரம் தமிழ்நாட்டுலதான் இருந்ததுங்கிறாரு. அதை வார்த்து வளர்த்து எடுக்காம அதை பார்த்த நாங்க போராளிகள் ஆயிட்டோம், நீங்க வாக்காளிகள் ஆயிட்டீங்களே தம்பின்னு என்கிட்ட சொன்னது இன்னும் என் காதலுக்கு உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால அது ஒண்ணுமே கிடையாது. எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்துல நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அண்ணன் படுற அவமானம் ஏச்சு பேசல. இன்னும் எங்க தலைவரை மட்டும் 100 விழுக்காடு ஏத்துட்டாங்களே. காந்தி மேல விமர்சனம் இல்லையா? எங்க தாத்தா காமராஜ் தெய்வ முத்துராமலிங்கர், எங்க பாட்டன் வஉசி மேல விமர்சனம் இல்லையா? இவனுக்கு விமர்சனம் இல்லைன்னா விமோச்சனம் இல்லை, தூங்க மாட்டான். அடுத்தவனை குறை சொல்லிட்டே இருக்கணும் அவனுக்கு. அதனால அதை போய் பொருள்படுத்திட்டு வேண்டியதில்லை. எனக்கு ஒரு சோர்வும் இல்லை. சோர்வு அடைகிற ஆள் மாதிரி இருக்கா? இல்ல அப்படி இருக்கா? பாருங்க, மத்தவங்க எல்லாம் கூட்டம் ஏறிட்டு இருக்காங்க. நாங்க அடுத்த தேர்தலை எப்படி சந்திக்கிறது கூட்டம் கூட்டமா பேசி பேசி போயிட்டு இருக்கோம். 100 வேட்பாளருக்கு மேல தேர்வு பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. 234ல வந்து 134 பேரை இளைஞர்கள் கொடுப்பேன். இவன் நான் ஒரு வேட்பாளரான்னு ஒளி வாங்கி நீட்டினான்னு வச்சுக்க, கொண்டே வருவான் அவனுக்கு. அவ்வளவு பெரிய ஆளுகளா வச்சிருக்கேன். சரிங்க, சும்மா அதெல்லாம்.